ஹலோ கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா கருப்புளுந்து சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து 10 பல் பூண்டு, 20 சின்ன வெங்காயம், 10 காஞ்ச மிளகா, 3 தக்காளி, கொஞ்சமாக கருப்புளுந்து எடுத்திருக்கேன். இப்போ நான் ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா கருப்புளுந்து, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா ஒரு ப்ரௌனிஷ் கலர் மாறுற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த டேஸ்ட், அதாவது இதோட வாடை வந்து வராது. இதில் நான் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த காஞ்ச மிளகாவையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் இதை நம்ம இப்போ எடுத்து வச்சுக்கலாம். இது நம்ம எதுக்கு எடுத்து வைக்கிறோன்னா இதோட சூடு ஆறட்டும். நீங்கள் அரைச்சிடாதீங்க, நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கோங்க. இப்போ நான் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நான் நம்ம எடுத்து வச்சுருந்த பூண்டு இருக்கு இல்லையா, அந்த பூண்டு சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். சின்ன வெங்காய கலர் வந்து லைட்டாக ப்ரௌனிஷ் கலர் மாற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. பார்த்தீங்களா, நல்லா ஒரு ப்ரௌனிஷ் கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லாலாம் அரைய வேணாம், கொஞ்சம் நொர நொரனே இருக்கட்டும். இப்போ நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த தக்காளி இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் விடாமல் நல்லா வதக்கி விடுங்க. இதில் நான் கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க விடாமல். அதாவது இதோட கலரும் கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலர் ஆகி ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சாசி மாதிரி ஒரு ஃப்ளேவர் கிட்ட வரணும். இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது கூட சேர்த்து இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சம் நல்லா இப்படி ஒரு வதக்கி விட்டுக்கிறேன். வதக்கி விட்டு நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம cook with yassக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரட்டா.